ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலோட ப்ரமோ வந்தது. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ. ஃபைனலி விஜய் வந்து வெளியில் வந்துட்டார். ஆனால் ஒரு குழப்பம் இருக்குங்க. என்னென்னா, விஜய் வெளியில் வந்துட்டார் அப்படின்னா நான் விஜயை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட காவேரி வேற சொல்லியிருக்காங்க. ப்ரொமோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. இங்கே நிவின் குமரன்லாம் என்ன ஆனாங்க? அவங்களெல்லாம் காட்டவே இல்லையே. அவங்களோட ஆதாரம் கிடைக்காததுனால தான் ஜட்ஜ் வந்து தீர்ப்பு எழுதிட்டுறாரா, யாரோட ஆதாரமும் வரல அப்படின்ட்டு. போதுமான ஆதாரம் கிடைக்காததால்னு தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் வந்தாச்சு. ஆனால் காவேரி எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு அந்த என்ட்ரி கொடுத்தாங்க. வெண்ணிலாவை வந்து கூட்டிகிட்டு வந்து கூண்டில் நிற்க வச்சு ஆதாரத்தை சொல்ல வைக்கிறாங்க. அவங்க சொன்ன உடனேவே பசுபதி தான் தள்ளி விட்டார் அப்படிங்கிற உண்மையும் சொல்லிடுறாங்க. அப்போ பசுபதி வந்து நெக்ஸ்ட்டு அரெஸ்ட் ஆகிறது நிச்சயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் காரணம் இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அதுக்கான காரணம் யார் அப்படிங்கிறத பசுபதினு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ அப்கமிங் பசுபதி அரெஸ்ட் ஆக போறாரு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷம். ஃபைனலாக காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நம்மளை ரிலீஸ் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக ஒரு ஸ்மைலோட பார்க்குறாரு. அதுக்கப்புறம் காவேரி வச்சிருக்க குண்டு என்னன்னு தெரிஞ்சாதானே விஜய்க்கு தெரிய போகுது. அதுவும் அந்த பஸ் ஸ்டாப்பில் விஜயோட மூஞ்ச பார்க்கணுமே, கடு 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 கடுன்னு மூஞ்ச வச்சுட்டு நிற்கிறாரு. அப்கமிங் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக அமைய போகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. கண்டிப்பாக ஹை வோல்டேஜான ட்ராக் தான். டிஆர்பி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நியூ ப்ரமோலாம் வந்திருக்கு. கொஞ்சம் டிவியில் பாருங்கள். சீரியலோட டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன்.